தர்மபுரி மாவட்டத்தில் நடப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முன்னூற்று பதினெட்டு அரசு பள்ளிகளில் நூற்று அறுபத்தொன்பது பள்ளிகள் நூறு சதவீதம் பெற்றுள்ளது. இதில் மாணவர்கள் பத்தாயிரத்து நூற்று எண்பத்தைந்து பேரும், மாணவிகள் ஒன்பதாயிரத்து நானூற்று எழுபத்தி எட்டு பேரும் என மொத்தம் பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்து மூன்று பேர் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றனர். இதில் மாணவர்கள் ஒன்பதாயிரத்து அறுநூற்று தொண்ணூற்று ஒன்பது பேரும், மாணவிகள் ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பத்து ஒன்பது பேர் என மொத்தம் பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு பேர் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாநில அளவில் தர்மபுரி மாவட்டம் தொண்ணூற்று ஆறு புள்ளி முப்பத்தி ஒரு சதவீதம் பெற்று மாநிலத்தில் ஒன்பதாவது இடம் பெற்றுள்ளது. கடந்த ஆண்டை விட ஐந்து புள்ளி எண்பத்தாறு சதவீதம் அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தொண்ணூறு புள்ளி நாற்பத்தைந்து சதவீதம் பெற்று மாநிலத்தில் இருபத்தி எட்டாவது இடமும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு எண்பத்தொன்பது புள்ளி நாற்பத்தாறு சதவீதம் பெற்று இருபத்தி எட்டாவது இடமும் பிடித்தது குறிப்பிடத்தக்கது.
தர்மபுரி மாவட்டம் கடந்த ஆண்டு இருபத்தி எட்டாவது இடத்திலிருந்து தற்பொழுது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒன்பதாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. அதே போல அரசு பள்ளிகளில் அரசு பள்ளிகளை சார்ந்த பொறுத்தவரையில மாநில அளவுல இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு சென்ற ஆண்டு இருபத்தி ஏழு இருந்தது, இப்பொழுது ஏழாவது இடத்திற்கு முன்னேறி இருக்குது. நாங்க ஏழு திருப்புதல் வச்சோம். ஜனவரிக்கு மேல ஒவ்வொரு பத்தாம் வகுப்பு மாணவனுக்கும் ஏழு திருப்புதல் வச்சோம். நிறைய கஷ்ட இடையில கஷ்டத்துக்கு இடையில டீச்சர்ஸ், ஹெச்எம்ஸ், டிஐ, முக்கியமா மாவட்ட கல்வி அலுவலர்கள் மூணு பேருமே, எல்லா நாலு மாவட்ட கல்வி அலுவலர்களுமே சிறப்பா வந்து இதுல ஒத்துழைப்பு நல்கினாங்க. இந்த அலுவலகத்துல இருக்கிற பிஏ, அலுவலக பணியாளர்கள், அதே மாதிரி சின்னசாமி, சரவணகுமார், ராகவேந்திரன் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. இந்த வெற்றி அப்படின்னு சொல்றது வந்து கடின உழைப்புக்கு கிடைத்த வெற்றியாகவே ஒவ்வொரு மாணவனுடைய கடின உழைப்பு என்பது இந்த நேரத்துல ப்ரூவ் ஆயிருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா பத்திரிகை துறை நம்ம பத்தி நிறைய வந்து நீங்க நிறைய பாசிட்டிவா கொடுத்தீங்க, அதற்காகவும் ரொம்ப நன்றி. போட்டித் தேர்வுகள், என்எம்எம்எஸ், என்டிஎஸ், சிஎம்டிஎஸ்சி எல்லாத்துலயுமே இரண்டு முதல் ஐந்து இடங்களுக்குள்ள எல்லாத்துலயுமே வந்துட்டு இருக்குது. இது இந்த இந்த ஆண்டு வரைக்குமே போட்டித் தேர்வுகள் எல்லாத்துலயும் முன்னிலை வகிக்கிற தருமபுரி மாவட்டம் அகடமிக்ல மட்டும் பின்தங்கி இருந்தது. அது ஏன் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான குறைபாடுகளை கண்டறிந்து அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு அனைத்து தலைமை ஆசிரியர்கள், அனைத்து ஆசிரியர்கள், அனைத்து மாணவர்களும் இப்போ ஒத்துழைப்பு நல்குனாங்க. வராத குழந்தைகளை வர வச்சு பண்ணதுனால ஆப்சன்ட் ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிச்சு. அதனால இந்த முன் நாங்க இருபத்தி ஏழாவது இடத்துல இருந்து முன்னால போறதுக்கு உறுதுணையா இருந்த அனைவருக்கும் சரியான வழிகாட்டுதலுக்கும் மனமார்ந்த நன்றி. பதினொன்னாவது பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டு மாநில அளவுல இருபத்தி மூன்றாவது இடத்துல இருந்து இப்போ பதினேழாவது ரேங்குக்கு முன்னேறி இருக்கு. அதே போல அரசு பள்ளிகள் இருக்கிற ரேங்க்ல பத்தொன்பதாவது இடத்துல இருந்தது. இப்போ அரசு பள்ளிகள் தேர்ச்சி சதவீத அளவுல தர்மபுரி மாவட்டம் பதினொன்னாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. இதற்கு கடினமாக உழைத்த நூறு பர்சன்ட் ஸ்கூல் வந்து நூத்தி அறுபத்தி ஸ்கூல் நம்ம மாவட்டத்துல நூறு பர்சன்ட் ரிசல்ட் வாங்கியிருக்காங்க பத்தாம் வகுப்புல. அதுல அரசு பள்ளி மட்டுமே இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பள்ளிகள் இருக்கிறது. அதுல பள்ளிகள் நூறு சதவிகிதம் பெற்று முன்னேறி இருக்கிறாங்க. அதற்கு கருத்தை நாங்கள் எட்ட முடிந்தது. இதற்காக உறுதுணையா இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.